வந்துட்டானா, எனக்கு இப்படி இதெல்லாம் தெரிஞ்சது அப்படிங்கறது ஒரு விஷயம் புரிய வச்சிடறோம். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு புரியும் இது என்ன மேட்டருங்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த வேலை இதோடைய இந்த கருத்துக்கள் பசுமையா இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே அத்துப்படி, சஹாபாக்கள் எல்லாருக்குமே அத்துப்படி. நிறைய ஹதீஸ்கள் அதை பார்க்கலாம். இன்ஷா ALLAH அதை பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்தடுத்து அந்த ஹதீஸ்களை பேசும்போது உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க எந்த அளவுக்கு அவங்க வெயிட் கொடுத்தாங்க. அப்பதான் அந்த ஹுசைன் ரலியாவுடைய தியாகமும் ஏன் அவ்வளவு பெரிய தியாகம் வந்து அவங்க செஞ்சாங்க அப்படிங்கறது உங்களுக்கு வந்து புரியும். அதே வந்து நீங்க கரெக்டா அதை வந்து புரிஞ்சுங்க. ஒரு விஷயம் இப்ப இது புரியல, இது மட்டும் எப்படி நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கொடுமையான மன்னர்கள் வந்துட்டாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா பேச முடியாத சூழ்நிலை. நல்ல நல்ல ஆலிம்கள் இருந்தாங்க. அபூ ஹுரைரா எடுத்துங்க, அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து பேசணும்னா என் கழுத்து அறுக்கப்பட்டுருங்கிறார். சில விஷயங்கள் நான் பேசினேன் அப்படின்னா என் கழுத்து அறுக்கப்பட்டுரும் அப்படிங்கிறது. அப்ப அந்த அளவு சூழ்நிலை. அகமது பின் ஹம்பல் அவர் ஜெயில போடப்படுறாங்க. நசை இமாம் அவர் கொல்லப்படுறாங்க. ஏகப்பட்ட இமாம்கள் எல்லாருமே ஜெயில போறாங்க. இந்த அநியாயத்துக்கு எதிராக, அதாவது அந்த இஸ்லாமிய ஆட்சியை வந்து யாரெல்லாம் சிதைச்சாங்களோ அதுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்க எல்லாருமே ஜெயில போடப்பட்டாங்க. இப்ப கடைசியா பாத்தீங்க, இப்போ அது எப்போ இப்போ இந்த விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு ஹிஜ்ரி 300 400 வரைக்கும் இந்த மாதிரியான அறிஞர்கள் இருந்தாங்களே, அவங்க தங்களுடைய கருத்துக்களை துணிஞ்சு சொன்னாங்க. உயிருக்கு கூட பயப்படாம துணிஞ்சு சொல்லிட்டே இருந்தாங்க. டேய், இது ALLAHவுடைய வேலை, இதன் பக்கம் முஸ்லிம்களுடைய கவனம் போல, நீங்க இதை பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இப்போ சமீபமா ஒரு 100 150 வருடங்கள் இந்த காலகட்டத்துல மறுபடியும் இந்த விஷயங்கள் வெளியே வருது. அதாவது மெயினா சொல்ல போனா இக்பாலுங்கிற அந்த ஒரு கவிஞர், அவர் வந்து இந்த quran உடைய போதனைகள் வந்து அவர் தூண்டி விடுறாரு. அவருடைய அந்த மெசேஜ் மூலமாக நிறைய பேர் ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து மௌலானா மௌதூதி அப்படிங்கிறவர் அவரும் ஆரம்பிக்கிறார். நீ ஆலிம்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுவா இந்த இளைஞன், அதாவது இக்பாலை பார்த்து சொல்றாங்க, இந்த இளைஞன் எங்களுடைய மறந்து போன பாடத்தை ஞாபகப்படுத்திட்டான். அவர் என்ன பண்ணாருன்னா quran ஐ வந்து போதனை பண்ணார். quran உடைய கவிதை வந்து கவிதை மூலமாக உசுப்பேத்தினார். நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க islam வந்து பரவிட்டு இருக்குதுன்ட்டு, நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு சஜ்தா செய்யறதுக்கு இடம் இருக்குதுன்ட்டு, ஆனா islam இது மட்டும் கிடையாது, இது கிடையாதுன்னு சொல்லல, இது மட்டும் கிடையாதுங்கிறதான். அது என்ன நினைச்சிடுறாங்கன்னா பேசுறதை வந்து அப்படியே மாத்தி புரிஞ்சுக்கிறாங்க. அது மார்க்கம் இது இல்லைங்கிறான், அது இல்லைங்கிறான், அப்படிங்கிற அது இல்லை, இது மட்டும் இல்லைங்கிறதா என்னுடைய வாதம். வெறும் அதாவது நாம இப்போ ஒரு தொழுகை செஞ்சு, நம்ம ஒரு தொழுதுட்டு இபாதத் செஞ்சு நம்ம என்ன நினைக்கிறோம், நாம ALLAH இடத்துல ஒரு பூரணமான அடியான் இருக்கோம், எங்க அமல் குறைபாடு மட்டும் இல்லாம இருந்துச்சுன்னா இது அக்செப்ட் ஆச்சுன்னா போதும், நம்ம பொழைச்சிக்கிறோம் இருக்கோம். ஆனா மிகப்பெரிய வேலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மெயினான வேலை ஓரமா கிடக்குது. அதன் பக்கம் நமக்கு டார்கெட்டே கிடையாது. அதை எடுத்து இப்ப பண்ணவும் முடியாது, அது வேற விஷயம். ஆனா அதை பத்தி அறிவு நமக்கு இருக்கணும். அதாவது அது எப்படி போட இல்லைன்னா இப்ப தப்பான ஆள் இருக்கான், பல கேங் இருக்கு. ஒண்ணு இந்த வேலையை தப்பா ரெப்ரசென்ட் பண்றாங்க. ஒரு சின்னதா ஒரு ஊரை வச்சுக்கிட்டு டீம் ஃபார்ம் பண்ணிட்டு நாம இப்படி செயல் பண்ணோம் அப்படி செயல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி மோசமான இது கொடுக்குறாங்க. அப்ப அதனால வந்து quran ஹதீஸுடைய சரியான அறிவு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வரலாறு, இது நம்ம ரெண்டையும் வச்சு பேரலா வச்சு பார்த்தாதான் அந்த விஷயம் வந்து எப்படி சாத்தியமாகும், எப்படி கொண்டு வரணுங்கிற விஷயம் தெரியணும். அதுவும் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த காலத்துக்கும் இப்போ 1000 வருஷம் ஆயிப்போச்சு. இப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் ஏன் மறுபடியும் வெளியே கொண்டு வரான் அப்படின்னா, உலகம் வெகு சீக்கிரம் தன்னுடைய கிளைமேக்ஸை நெருங்கிருச்சு. இப்போ இந்த விஷயங்கள்லாம் மறுபடியும் எல்லாம் ரிப்பீட் பண்ணி நம்ம மூலமா வேலை வாங்குறோம். இதை வரும்போதுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் வரும்போது இந்த வேலையை வந்து நிறைவேற முடியும். அப்ப இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஏன் தேவையில்லாத விஷயம், இது ரிஸ்கான விஷயம், நீங்க நல்லா தெரிஞ்சுங்க. உலகத்துல பிறந்தாச்சு, எப்படி உங்களுக்கு சாவு வரும்? நீங்க சாவுக்கு பயந்தீங்க, உங்களுக்கு சாவு வரும், இழிவு வரும், ரெண்டும் வரும். எப்படியும் சாவத்தான் போறீங்க, அது வந்து பிரச்சனையே கிடையாது. சத்தியத்தை சொல்றதுக்கு பயப்பட வேண்டியதில்லை, அது முறை இருக்கு. நம்ம வந்து நம்ம மேல இந்த முத்திரை வந்துருமோ, நம்ம மேல அந்த முத்திரை வந்துருமோ, நம்மள சியான்றோம், நம்ம இந்த ஆவன்றோம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். இருக்கிற விஷயத்தை நம்ம துணிஞ்சு பேசிட்டு போவோம். நாம அதுதான் அந்த quranல நிறைய விஷயம் நீங்க பார்க்கலாம். அதாவது இவர்கள் போருக்கு புறப்படாமல் இருந்தால் இவர்கள் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். அப்ப ALLAH சொல்லுவான், உறுதியான கோட்டையில போய் உட்காருங்கடா, அப்ப நீங்க சாக மாட்டீங்களா நல்லா கேட்பான். அப்ப எங்க இருந்தாலும் நமக்கு சாவு சாவு தான். அப்ப அந்த விஷயம் புரிஞ்சுங்க. ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்துல ரெண்டு விஷயம் ஒன்னா இருக்காது. ஒண்ணு ALLAHவுடைய அச்சம், இன்னொரு உயிருடைய அச்சம். உயிர் பயம், ALLAHவுடைய பயம், ரெண்டும் சேர்ந்து இருக்காது. ஒண்ணு அவன் ALLAHவுக்கு பயப்படுவான், இல்லைன்னா உயிருக்கு பயப்படுவான். உயிருக்கு பயந்தானா ALLAHவுக்கு பயப்படலன்னு அர்த்தம், ALLAHவுக்கு பயந்தானா உயிருக்கு பயப்பட மாட்டாங்கிறது அர்த்தம். அதே மாதிரி ALLAHவுடைய நேசம், பொருளா துனியாவுடைய நேசம், இது ரெண்டும் இருக்காது. துனியாவை நேசிச்சானா ALLAHவை நேசிக்க மாட்டான், ALLAHவை நேசிச்சானா துனியாவை நேசிக்க மாட்டான். இது ரெண்டும் ஒண்ணு சேரவே சேராது. இது வேணா quranல ரெண்டும் இருக்கும், ரெண்டுக்கும் அனுமதி எங்கேயாவது quranல இருந்து காமிங்க பார்க்கலாம், இருக்கவே இருக்காது. ஒண்ணு ALLAHவை நேசி, இல்லைன்னா துனியாவை நேசி, இப்படிதான் இருக்கும். அது quranல நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப இந்த விஷயம் மைண்ட்ல வச்சுங்க. இப்போ மேட்ருக்கு போலாம். அதாவது யூதர்களிடம் இந்த ஜாப் கான்ட்ராக்ட் முதல்ல போகுது.
ஹதீஸ் நம்பர்
அது கீராத்தா
வருகிறது, எப்போது வருகிறது?
7467 புகாரில, அப்புறம் 557 ரெண்டு இடத்துல இந்த ஹதீஸ் வருது. இப்ப இங்க விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து இந்த உலகம் வந்து ஆதம் நபி காலத்திலிருந்து கொண்டு வரப்படுது. அதாவது தங்களுடைய கிராஜுவல் டெவலப்மெண்ட் ஆயிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இப்ராஹிம் நபி வர்றாங்க 5000 வருஷத்துக்கு முன்னாடி. ஆதம் நபிக்கு இவங்களுக்கு 5000 வருஷம் கேப். 5000 வருஷத்துக்கு அப்புறம் இப்ராஹிம் நபி வர்றாங்க. இப்போ அவருடைய டெவலப்மெண்ட் வேற மாதிரி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் 2000 வருஷம் கழிச்சு மூசா நபி வர்றாங்க. இப்ப மூசா நபி வரும்போதுதான் இந்த கிலாஃபத்துடைய ஃபர்ஸ்ட் டாஸ்க். அதான் சொல்றேன், நல்லா படிப்படியா தான் உபதேசம் சொல்லுவோம். ஆதம் நபிக்கு இந்த விஷயம் சொல்ல மாட்டேன். எந்த மன்னர் இருந்தார் போய் இதை நிறுவுறதுக்கு? ஒண்ணும் கிடையாது. அப்ப வந்து மூசா நபி கையில வரும்போதுதான் இந்த மன்னர்கள், இந்த ஆட்சி முறைகள், மனிதனுடைய வாழ்வு, நாகரிகம் தோன்ற ஆரம்பிக்குது. அப்ப இந்த நேரத்துல வந்து ALLAH வந்து அந்த வேலையை கொடுக்குறான். இது 5வது அத்தியாயத்துல 20லிருந்து 26 வரைக்கும் நோட் பண்ணீங்க. 5வது அத்தியாயம் 20லிருந்து 26 வரைக்கும் நோட் பண்ணீங்க. ALLAH என்ன பண்றான், மூசா நபிய ஃபிரௌன்ட்ட போறாங்க. மூசா நபி ஃபிரௌன் கிட்ட போறாங்க. அந்த யூதர்கள் ஒரு சமுதாயம் வந்து ஃபிரௌன்ட்ட அடிமையா இருக்கிறாங்க. அந்த சமுதாயத்துக்கிட்ட வெளியே கொண்டு வராங்க. மூசா நபி என்ன பண்றாங்க, ஃபிரௌன்ட்ட போய் பனி இஸ்ராயீல்களை ரிலீஸ் பண்ணு. இங்க நிறைய படிப்பினருக்கு நம்ம கவனிக்கிறது இல்ல quranல. என்ன விஷயம்னா, மூசா நபி என்ன பண்ணிருக்கலாம், என்னெல்லாம் பண்ணிருக்கலாம் நினைச்சு பாருங்க. ஃபிரௌன்ட்ட போய் என்ன சொல்லிருக்கலாம், இவங்க மேல கொடுமை செய்யாதன்னு ஒரு அட்வைஸ் பண்ணிருக்கலாமா? அவனை திருத்த முயற்சி பண்ணிருக்கலாமா? ஃபிரௌன்ட்ட போய் பனி இஸ்ராயல்களை வந்து நீ ரொம்ப கொடுமை பண்ற, நாளையில இருந்து நீ அவங்கள கொடுமை பண்ணாத, சம உரிமை கொடு, அவங்களுக்கு வந்து மக்களா நடத்து, இதை சொல்லவே இல்லை.
என்ன சொன்னாங்க? திருப்பி அனுப்பு, என் கூட அனுப்புங்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, மூசா நபிக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு மேன் பவர் தேவை. அந்த மேன் பவரை இவங்க கேட்கறாங்க, கொடு அப்படிங்கிறாங்க. அப்ப ஃபிரௌன் கிட்ட ரெண்டு கண்டிஷன், ஒன்னு ALLAH்வை ஏத்துக்கணும், இன்னொன்னு பனி இஸ்ராயல கொடுத்துடணும். அவன் ALLAH்வை ஏத்துக்கிட்டா பனி இஸ்ராயல கொடுக்கலனா கூட ஃபிரௌன் ALLAH அழிச்சிருப்பான். அவன் ALLAH்வை ஏத்துக்கிட்டு மூசா நபியை நபியா ஏத்துக்கிட்டு பனி இஸ்ராயல கொடுக்கலனா கூட அவன் ALLAH்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சவனா இருப்பான். அவன் திருந்தினா கூட பனி இஸ்ராயல் அங்க வச்சிருக்க முடியாது. இவருடைய கண்டிஷனே பனி இஸ்ராயலையும் கொடுக்கணும், நீ islamத்தை ஏத்துக்கணுங்கிறது தான். இது ஒரு மேட்டர் புரிஞ்சுங்க. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் பாருங்க, மூசா நபி பனி இஸ்ராயல்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார் என்ன ஆயிடுச்சு? அழிக்கப்பட்டாங்க, கடல்ல அழிக்கப்பட்டாங்க. திரும்பி அந்த ஊர்ல போய் இவங்க குடியிருக்க வேண்டியதானே? கேம் தான் முடிஞ்சது இல்ல, அநியாயக்காரர்கள் முடியப்பட்டாங்க. அப்ப அந்த ஊர்ல போய் மீண்டும் அவங்க எந்த ஊர்ல இருந்தாங்களோ அந்த ஊர்லயே குடியிருக்க வச்சிருக்க வேண்டியதானே? மறுபடியும் அவங்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, அதாவது அவங்களுடைய சிரமம் இல்லாத ஒரு வாழ்க்கை அவங்க இயல்பா வாழ்ந்திருக்கலாமே. அப்போவே தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ வேற என்னமோ ஒரு பிளானிங் இவர்கிட்ட இருக்கு, அப்ப இவர்கிட்ட வேற ஒரு அஜெண்டா ALLAH வந்து கொடுத்திருக்கான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுங்க, அதை மைண்ட்ல வச்சீங்க. அதுக்கப்புறம் இந்த ஆயத்து பார்ப்போம். அன்றி மூசா சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தாரே, ALLAH உங்கள் மீது புரிந்திருக்கும் அருட்கொடை நினைத்து பாருங்க. ரசூலுல்லாஹ் மூசா நபி சொல்றேன், ALLAH உங்க மேல புரிஞ்சிக்கிற அருட்கொடை நினைச்சு பாருங்க. அவன் உங்களிடையே நபிமார்களை உண்டாக்கி உங்களை அரசர்களாகவும் ஆக்கினான். உலக மக்களில் வேறு யாருக்கும் கொடுக்காததை, எதை? இதுதான் அந்த கிலாஃபத்துடைய அந்த வேலை. உலக மக்களில் இதுவரைக்கும் யாருக்கும் கொடுக்காததை உங்களுக்கு கொடுத்தான். ALLAH சொல்ற, இது கொடுத்திருக்கான் என்று அவர் கூறியதை நபியே இவர்களுக்கு நினைவு கூறும். தவிர அவர், என் சமூகத்தாரே, உங்களுக்காக ALLAH விதித்துள்ள இந்த புண்ணிய பூமியில் நுழையுங்கள், இன்னும் நீங்கள் புறமுதுகு காட்டி திரும்பி விடாதீர்கள், அப்படி செய்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள் என்றும் கூறினார். இப்ப மூசா நபி சொல்றாரு, அதாவது அவர்கள், அதாவது அந்த எகிப்திலிருந்து கொண்டு வராங்க. வேர்ல்டு மேப் எடுத்து பாருங்க, எகிப்து எங்க இருக்கு, இது இஸ்ரேல் எங்க இருக்கு, எல்லாம் பாருங்க. அது தூர்சினா மலை எங்க இருக்கு, அதெல்லாம் பாருங்க. பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அங்க இருந்து கொண்டு வராங்க. வர்ற வழியில தௌராத்து வாங்கிக்கிறாங்க. ALLAH்விடத்துல இருந்து கட்டளை வந்துருச்சு. இதை நீங்க எடுத்து பாருங்க. 7வது அத்தியாயத்துல இவருடைய ஸ்டோரி இருக்கு, 2வது அத்தியாயத்துல இருக்கு. அதெல்லாம் கம்பைன் பண்ணாதான் உங்களுக்கு புரியும். அதை படிச்சீங்கன்னா ஸ்டோரி புரியும். அது சீக்வன்ஸ் பண்ணி பாருங்க, அழகா புரியும். ஏன்னா முழுசா நம்ம பேச முடியாது, பெரிய சப்ஜெக்டா போயிடும். கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான வசனங்கள் வருது. நான் சிம்பிளா புரிய வைக்கிறேன், இவ்வளவுதான் மேட்டர்ன்ட்டு இல்ல, நிறைய இருக்கு. நீங்க எடுத்து பாருங்க, ரிலேட்டடா உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு சம்பவம் வரும்போது நீங்க இந்த ஆங்கிள் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்ப இவர் என்ன பண்றாரு, போய் கேக்குறாங்க தௌராத் வரும்போது. ALLAH அப்ப சொல்றான், அதி சீக்கிரம் நான் உனக்கு பாவிகளுடைய வீட்டை காமிப்பேன் அப்படின்னு சொல்லி 7வது அத்தியாயத்துல ALLAH சொல்றான். அப்ப அந்த இடத்துல இருந்து அந்த பாவிகளுடைய இடம் என்னங்கிறத இந்த 5வது அத்தியாயத்துல 21வது வசனத்துல ALLAH காமிக்கிறான். இந்த புண்ணிய பூமியில போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 5 நோட் பண்ணி 5:20 இருந்து 26 வரைக்கும் இந்த சம்பவம் அப்படியே தொடர்ச்சியா வரும். அந்த புண்ணிய பூமி எது அப்படின்னா இன்னொரு வசனத்துல, அதாவது பனி இஸ்ராயல்ல வரும், பாரக்லா ஹவுலஹு, அதாவது சுற்றுப்புறத்தை பாக்கியமாக்கியது. இதெல்லாம் டவுட் வந்துச்சுன்னா இன்ஷால்லா கிளியர் பண்ணிடுறோம், மேம்போக்கா சொல்லிடுறோம். அதாவது பைத்துல் முகத்தஸ் தான் குறிக்கும், அதுக்காக அது ரெஃபரன்ஸ் எல்லாம் இருக்கு. நான் எதை பேசுறதுனாலும் ஆதாரம் இருக்கா, வேற இடத்துல இருக்கு. இங்க நேரம் வீணடிக்க வேணாங்கிறதுனால டக்கு டக்குன்னு போறேன். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து சொல்றாங்க, இந்த இடத்துல போங்க, நீங்கள் புறமிருகிட்டு திரும்பி ஓடாதீர்கள், இதனால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்கள் ஆகிறீர்கள். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, ரெஸ்பான்ஸ் என்ன? மெய்யாகவே மூசாவே, அந்த இடத்தில் மிகவும் பலசாலியான கூட்டத்தார் இருக்காங்க, அவங்க பயங்கரமா சக்தியா இருக்கிறாங்க.
எனவே அவர்கள் அதை விட்டு வெளியேறாத வரையில் நாங்கள் அதில் நுழையவே மாட்டோம். ஃபிரௌன் இருந்தா வெளியேறிட்டான், அதே மாதிரி இந்த ஊரு எங்களுக்கு காலி பண்ணி கொடுங்க, காலி பண்ணி கொடுங்க, நாங்க குடியேறுறோம், நிச்சயமாக நாங்கள் பிரவேசிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது அவங்க சொல்றாங்க, மூசா நபி ALLAHவை பயந்து கொண்டிருந்தோரிடையே இருந்த இரண்டு மனிதர்கள் மீது ALLAH தன் அருட்கொடையை பொழிந்தான். அவர்கள் மற்றவர்களை நோக்கி, அவர்களை எதிர்த்து வாயில் வரையாவது நுழையுங்கள், அதுவரை நீங்கள் நுழைந்து விட்டால் நிச்சயமாக நீங்களே வெற்றியாவீர்கள், வெற்றியாளர் ஆவீர்கள். நீங்கள் மூமினாக இருந்தால் ALLAHவின் மீதே நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று கூறினார். இப்ப மூசா நபி சொல்றாங்க, இங்க ரெண்டே ரெண்டு பேர் தான் அவங்களை ஏத்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, நாங்க வர்றோங்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. அதற்கு அவர்கள், மூசாவே, அவர்கள் அதற்குள் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அதில் நுழையவே மாட்டோம். நீரும் உம்முடைய இறைவனுமே சென்று போர் செய்யுங்கள், நிச்சயமாக நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். அப்ப மூசா நபி சொல்றாங்க, என் இறைவனே, என்னையும் என் சகோதரனையும் தவிர வேறு எவரையும் நான் கட்டுப்படுத்த முடியாது. எனவே எங்களுக்கும் குற்றம் புரிந்த இந்த சமூகத்திற்கும் மத்தியில் நீ தீர்ப்பளிப்பாயாக. யாரெல்லாம் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, இவ்வளவு அருள் புரிஞ்சு ஃபிரௌன் இருந்து காப்பாத்தி கொண்டு வந்த இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப ALLAH வந்து என்ன சொல்றான், அதற்கு ALLAH அவ்வாறாயின் அது 40 ஆண்டுகள் வரை அவர்களுக்கு நிச்சயமாக தடுக்கப்பட்டு விட்டது. ஒரு அட்டம்ப்ட்ல பண்ண மாட்டேன்ட்டாங்களா, 40 வருஷத்துக்கு மறுபடியும் செகண்ட் சான்ஸ் கிடையாது. அதாவது ALLAH திட்டினதுக்கு அப்புறம் சரி நாளைக்கு போறேங்கிற ஆப்ஷன் கிடையாது. 40 வருஷம் ALLAH பனிஷ்மெண்டா கொடுத்துறான். கொடுத்துட்டு அவர்கள் பூமியில் தட்டழிந்து கெட்டு அலைவார்கள், ஆகவே நீர் இத்தீய கூட்டத்தாரை பற்றி கவலை கொள்ள வேண்டாம் என்று கூறினார். இப்ப மூசா நபி என்ன பண்ணிடுறாங்க, இந்த இடத்துல ALLAH மரணிக்க செஞ்சிடறான். இதை புரிஞ்சுக்கணும். மூசா நபி இந்த ஸ்டேஜோட அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. அதுதான் ALLAH சொல்றான், இவங்களை பத்தி நீ கவலைப்பட. அதாவது பனிஷ்மெண்ட் மக்களுக்கு தான், மூசா நபி கிடையாது. அப்ப 40 வருஷம் இவர் ரோட்ல தெரு தெருவா அவர் அலை. அப்ப மூசா நபி வந்து இந்த இடத்தோட அப்படியே அவங்கள விட்டுட்டு நொந்து போய் போயிடுறாங்க. அதாவது ஜிஹாதுக்கு கூப்பிடுறாங்க, மக்கள் தயாரில்லை, விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் பகரால நீங்க பாத்தீங்கன்னா அது வரும். எல்லா சம்பவம் நம்ம பேச வேண்டாம். இப்போ இது வந்து இருக்கு. இப்போ ALLAH என்ன சொல்றான், இதே ஆப்ஷன். அப்ப அவங்க பின்னாடி என்னென்னமோ வாழ்க்கையில் நடக்குது, அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ALLAH இப்ப கூப்பிடுறான். ரசூல்லா பார்த்ததுக்கு அப்புறம், ரசூல்லா வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஆப்ஷன் ALLAH கொடுக்குறான். இஸ்ராயலின் சந்ததியினர், ரெண்டாவது அத்தியாயத்துல 40 வசனம் ALLAH சொல்றான், இஸ்ராயலின் சந்ததியினரே, நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருட்கொடையை நினைவு கூறுங்கள். நான் அளித்த உங்களுடைய அருட்கொடையை நினைவு கூறுங்கள். நீங்கள் என் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். என்கிட்ட பண்ண வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். என்ன வாக்குறுதி இது? என்ன வாக்குறுதிங்கிறத இன்ஷா ALLAH சொல்றேன், அது நோட் பண்ணி. ஒரு வாக்குறுதி இருக்கு, அதை நிறைவேற்ற சொல்லி அதை கண்டிஷன் மேட்ச் பண்றோம். இது அதாவது அங்க மேல வாங்கின அந்த வாக்குறுதி கிடையாது. நம்ம தப்பா என்ன நினைச்சிட்டு இருந்தா அந்த வாக்குறுதி நினைச்சிட்டு இருந்தோம். எல்லாரையும் ஆதமுடைய முதுகிலிருந்து எழுப்பி அப்ப எடுத்தான்ல அந்த வாக்குறுதி பத்தி இங்க ALLAH பேசல, இது வேற ஒரு வாக்குறுதி பத்தி ALLAH பேசுறான். வாக்குறுதி நிறைவேற்றுங்கள், நான் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றேன். அப்ப ALLAH ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க உங்களுக்கு, நீ இதை செய், நான் அதை செய்யறேன். அதாவது ஒரு கண்டிஷன், பரஸ்பரம் ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. மேலும் நீங்கள் வேறு எவருக்கும் அஞ்சாது எனக்கே அஞ்சுவீர்களா, யாருக்கும் பயப்படக்கூடாதுங்கிறத ALLAH இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறான். இன்னும் மூசா, இப்ப இந்த வாக்குறுதி என்ன அப்படிங்கறது பாத்தீங்க அப்படின்னா அதோடைய தொடர்ச்சி பண்ண சொல்றேன். மூசா நாம் குறிப்பிட்ட நேரத்தில் தூர்மலையில் நம்மை சந்திப்பதற்காக தம் சமுதாயத்தாரிலிருந்து 70 ஆண்களை தேர்ந்தெடுத்தார். அவர்களை பூகம்பம் பற்றி கொண்ட போது அவர், என் இறைவனே, நீ கருதி இருந்தால் இதற்கு முன்னரே அவர்களை அழித்திருக்கலாமே.
எங்களில் உள்ள அறிவிலிகள் செய்த குற்றத்திற்காக எங்கள் யாவரையும் நீ அழித்து விடுவாயா? இது உன்னுடைய சோதனையே அன்றி வேறில்லை. இதை கொண்டு நீ நாடியவர்களை வழி தவற விடுகிறாய், இன்னும் நீ நாடியவர்களை நேர்வழியில் நடத்துகிறாய். நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக என்றும் பிரார்த்தித்தார். அதாவது மூசா நபி தூர் மலைக்கு கூட்டு போறாங்க. இவர் மட்டும் தனியா போல, 70 பேரை கூட்டு போறாங்க. இவங்க ஏற்கனவே சொல்றாங்க, அதனால நீங்க மட்டும் போய் அல்லாட்ட போய் பேசிட்டு வர்றது, நாங்க பார்க்க வேணாமாங்கிறாங்க. அப்ப 70 தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கிளைகள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து 70 பேரை செலக்ட் பண்ணி, சரி வாங்க அல்லாட்ட தானே பார்க்க போறீங்க, வாங்க கூடவே வாங்க, நான் என்ன பேசுறேங்கிறது பாருங்கிறேன். அப்ப அது கூட்டு போனோடனே பூகம்பம் மூலமா அவங்க அழிக்க அதாவது பிரளயம் மூலமா எல்லாம் மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல மூசா நபி சொல்றாங்க, ALLAH இவங்களை அழிக்கிறதா இருந்தா ஃபிரௌன்ட்ட விட்டு நீ அழிச்சிருக்கலாமே. நபிங்கும் போது அந்த உம்மத்தை என்னதான் டார்ச்சர் பண்ணாலும் அந்த உம்மத்தை வந்து அவங்க காப்பாற்ற தான் பார்ப்பாங்க. அப்ப அந்த இடத்துல ALLAHட்ட வந்து பரிஞ்சு பேசுறாங்க, இந்த மாதிரி ALLAH இவங்க செய்யறதை இவங்க அறிவிலிகள் செஞ்சுட்டாங்க சில பேரு, அதுக்காக இவங்களை தண்டனை கொடுக்காத அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு துவா வந்து மூசா நபி ALLAHட்ட செய்யறாங்க, இறைவா இன்னும் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளை விதித்து தருவாயாக, எங்களுக்கு உலகத்திலையும் அருள் செய், மறுமையிலும் எங்களுக்கு அருள் செய், நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்குகிறோம் என்றும் பிரார்த்தித்தார். நாங்க உங்ககிட்டயே திரும்பிட்டோம் அப்படிங்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் நீங்க கூடுதலா தெரிஞ்சுங்க, இந்த உன்னையே முன்னோக்குகிறோம் இருக்குல்ல, இந்த இடத்துல அரபில வந்து ஹூதுனா அப்படின்னு இருக்கு. அதாவது இதுதான் யஹூதுங்கிறது. ஹூத் அப்படிங்கிற இந்த வார்த்தை வருது, இதுதான் யஹூதுங்கிறது. அதனாலதான் இவங்களுக்கு பேரு திரும்பியவர்கள், ALLAHவை நோக்கி திரும்பியவர்கள் அப்படிங்கறத யூதர்கள்ங்கிறது. புரியுதுங்களா? ALLAHவை நோக்கி திரும்பியவர்கள், தௌபா செஞ்சு ALLAHவை நோக்கி டைவர்ட் ஆனவங்கிறது தான் இந்த வசனத்திலிருந்து கிடைக்குது. இது வந்து நான் ஹதீஸ்லயும் பார்த்தேன், புகாரிலையும் வந்து விளக்கமா போட்டுருக்கேன். யஹூது எனக்கு கூட தெரியாம இருந்துச்சு, நான் கூட கேட்டிருந்தேன்ல, யூதர்கள் இவங்களுக்கு எப்படி பேர் வந்துச்சு, பனி இஸ்ராயல் தானே இவங்களுடைய பேரு அப்படின்னு. இந்த தவறு செஞ்சு திரும்பினதுனால திரும்பியவர்கள் அப்படிங்கிற பேர் தான் ஹூது அப்படிங்கிற யஹூது அப்படிங்கிறது. இது விஷயம் வந்து பாத்துங்க. அப்புறம் மேட்ரு என்ன அப்படின்னா, அது ALLAH துவா இவங்க செய்யறாங்க, ALLAH நல்லபடியில உங்களுக்கு அருள் புரி அப்படின்ட்டு. அப்ப அதுக்கு ALLAH சொல்றான், என்னுடைய வேதனையை கொண்டு நான் நாடியவரை பிடிப்பேன். ALLAH சொல்றான், என் அசாபு கொண்டு நான் வேணுங்கிறவனை பிடிப்பேன், ஆனால் என்னுடைய அருளானது எல்லா பொருள்களிலும் விரிந்து பறந்து சூழ்ந்திருக்கிறது. இவங்க ரெண்டு விஷயத்துக்கு அருள் கேட்கறாங்க, அதாவது துனியாவிலையும் மறுமையிலும். இவங்க என்ன கேட்கறாங்க, துனியாவிலையும் அருள் புரி, மறுமையிலையும் அருள் புரி அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப இதுக்கு ALLAH என்ன சொல்றான், துனியாவை பொறுத்த வரைக்கும் அருள் புரியறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா என்னுடைய அருள் எல்லா பொருள் மீதும் சூழ்ந்து பறந்து இருக்கு. ஆனால் எனினும் அதனை பயபக்தியுடன் பேணி நடக்க, எனக்கு இன்னொரு அருள் இருக்கு, அதாவது மறுமை சம்பந்தப்பட்ட அருள், அதை நான் முறையாக பயபக்தியுடன் நடப்போருக்கும் ஜக்காத் கொடுத்து வருப்போருக்கும் என்னுடைய வசனங்களை நம்புபவர்களுக்கும் நான் விதித்து அருள் செய்வேன் அப்படின்னு சொல்றோம். இது நம்புறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அருள் கிடைக்கும். அதனாலதான் ALLAHவுடைய ரெண்டு அருள் இருக்கு, ரஹ்மான் ஒண்ணு, ரஹீம் ஒண்ணு. பிஸ்மில்லா அர் ரஹ்மான் அர் ரஹீம். அதுல ரஹீம்ங்கிறது என்ன சொல்றாங்க விளக்குங்க அப்படின்னா, இது துனியாவுடைய அருள், ALLAH நிராகரிக்கிறவனுக்கும் ரஹீமா இருக்கான். ஆனா ரஹமானு மூமின்களுக்கு மட்டும்தான்.
ரஹமானா இருக்கிறது பாத்தீங்கன்னா அவன் மறுமை நாள்ல மட்டும்தான் அந்த ரஹமானா இருப்பான். இங்க உலகத்துல பொறுத்த வரைக்கும் அவன் ரஹீம். இது லிமிட்டெட் அருள். ரஹமானுங்கிறது அளவற்ற அருளாளன். புரியுதுங்களா? அப்ப இது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. அப்புறம் வந்து இந்த இடத்துல அவங்க துவா செஞ்ச உடனே இப்ப ALLAH பொதுவா சொல்லிட்டான், என்னை நம்பி நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் அருள் பண்ணுவேன், நினைச்சவனுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு உறுதிமொழி ALLAH எடுக்கிறான். எவர்கள் மூசா நபிகிட்ட எடுக்கிறான் ALLAH, எவர்கள் எழுத படிக்க தெரியாத நபியாகிய நம் தூதரை பின்பற்றுகிறார்கள். உம்மி நபி ஒரு ஆள் நான் அனுப்புவேன், அவரை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சிலும் அவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். தௌராத்திலும் இஞ்சிலும் அவங்களை பத்தி நான் எழுதப்பட்டிருப்பதை அவங்க பார்ப்பாங்க. அவர்கள் நன்மையான காரியங்கள் செய்யுமாறு அவர் ஏவுவார். அவர் நல்ல காரியங்களை உங்களை ஏவுவார், பாவமான காரியங்களில் இருந்து விலக்குவார், பாவம் செய்வதிலிருந்து உங்களை விலக்குவார். தூய்மையான ஆகாரங்களை அவர்களுக்கு ஆக்குவார், கெட்டவற்றை அவர்களுக்கு தடுத்து விடுவார். அவர்களுடைய பலுவான சுமைகளையும் அவர்கள் மீது இருந்த விலங்குகளையும் கடினமான கட்டளைகளையும் இறக்கி விடுவார். இதெல்லாம் அவங்க செய்வார். அதுக்கப்புறம் தான் மெயின் மேட்டர் உறுதிமொழி எடுக்கிறான். எனவே அவர்கள் அவரை மெய்யாகவே நம்பி, யார் அவரை ஈமான் கொண்டு அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து, உதவினா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோத்துக்கெல்லாம் வருவாங்க, நீங்க எல்லாம் சாப்பாடு போட்டு நல்லபடியா கவனிச்சு, பெரிய செல்வந்தர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி எந்த விஷயத்துல உதவி, அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வேலை. அப்ப உதவியும் செய்து அவருடன் அருளப்பட்டிருக்கும் ஒளியான இந்த வேதத்தையும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இப்ப இந்த வாக்குறுதியை நீ நிறைவேற்று. நான் மூசாவுக்கு கொடுத்த வாக்குறுதி, உன் ஆளுகளை நான் அருள் செய்வேன்ட்டு, அந்த வாக்குறுதி நான் நிறைவேற்றுறேங்க. இப்ப இந்த வாக்குறுதி தான் 2வது அத்தியாயம் 40வது வசனத்துல ALLAH ஞாபகப்படுத்துறான். இந்த வாக்குறுதி நீங்க வாங்க, முதல்ல மதீனாவுக்கு வந்திருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நீங்க ஏத்துக்குங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட நீங்க துவா செய்யறதை பத்தி நினைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்ப இதே விஷயம் பைபிள்ல அப்படியே பார்க்கலாம். அதாவது பழைய ஏற்பாட்டுல உபாகமம் 18வது அதிகாரத்துல 15ல இருந்து 19 வரைக்கும் வசனம்.
மதீனாவுல இருந்த யூதர்களுக்கு சொல்ற மாதிரி இருக்குங்கிறீங்களா? மதீனாவுல வாழ்ந்த யூதர்களுக்கு இந்த வசனம் வந்து கனெக்ட் ஆகுங்கிறீங்களா?
அதுதான் 2வது அத்தியாயம் 40வது வசனம். ALLAH என்ன சொல்றான்? யா பனி இஸ்ராயீல், நான் உங்கள்கிட்ட எடுத்த உடன்படிக்கை நீங்க நினைச்சு பாருங்கன்னு சொல்லி ALLAH சொல்றான்.
அவங்க வளர்ந்தா அவங்க வந்து வழங்கிடணும், அவங்களுக்கு வழங்கி இருக்கணும்.
ஆமா ஆமா விளங்கிருச்சு. அவங்க விளங்குனதுக்கு சான்று இருக்கு, விளங்குனதுக்கு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அவங்க ஒண்ணும் தெரியாதவங்களாம் இல்ல. பின்னாடி ஹதீஸ் இருக்கு, அதை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குவேன். அப்ப என்ன பண்றாங்க இந்த இடத்துல? உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரர்களிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. யார் பேசுறா? மூசா நபி. சமூக, அதாவது ஜிஹாது செய்ய சொன்னாங்க, நிராகரிச்சிட்டாங்க. இப்போ 40 வருஷத்துக்கு என்ன பண்ண முடியாது, மறுபடியும் செகண்ட் ஆப்ஷன் கிடையாது, செகண்ட் அட்டெம்ப்ட் கிடையாது. ALLAH கோச்சிக்கிட்டான், நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டான். ALLAH்வுடைய பாருங்க, அந்த அல்லம் சூறால வருது கோபத்துக்குள்ளானவர் அப்படின்ட்டு. எது கோபம்? தொழுவ மாட்டேன்னாங்களா? தொழுதாங்க, நோன்பு வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா எதை புறக்கணிச்சிட்டாங்க? ஜிஹாதை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. இந்த இடத்துல ALLAH கோபம் வந்துருச்சு. அப்ப அந்த ALLAH என்ன பண்ணிட்டான்? உன் கோபத்திற்கு ஆளானவர் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது கோபத்துக்குள்ளானவங்க யாரு அப்படின்னு கேட்டா யூதர்கள்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
இப்ப இந்த இடத்துல மூசா நபி உபதேசம் பண்றாரு. உபாகமம் 18வது அதிகாரம் 15ல இருந்து 19 வரைக்கும் பழைய ஏற்பாடு. உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போலவே ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் மத்தியில் உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி அவர்கள் சொன்னது சரியே, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு சொல்லுவார். என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கூடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். அவர் பேச்ச கேட்காதவனை நான் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? இந்த இடத்துல ALLAH வந்து மூசா நபிகிட்ட சொல்றான். இப்ப இந்த வார்த்தை தான் quran ல 7வது அத்தியாயத்துல 157வது வசனம் பாருங்க. quran உம் தௌராத் எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. ALLAH வந்து சொல்றான் உண்மைப்படுத்தக்கூடிய வேதம் அப்படின்ட்டு துளியும் பெசகாம அப்படியே மேட்ச் ஆகுது.
154. 107வது அத்தியாயம் 100
57 ஏழாவது 107 157 உபாகமம் வந்து 18 19 18 18 18 19 சேம் ஒரே வாயிலிருந்து வந்தது.
18.
அப்படி மேட்ச் ஆகுதோ அப்படியே இருக்கு. ஒரே ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து இந்த இடத்துல சொல்லு ரசூல்லா அது வந்து எல்லாரும் வந்து கரெக்டா விளக்கம் கொடுத்துறாங்க.
தீர்க்கதரிசி
இவங்க தான் மறுக்கிறாங்களே இந்த தீர்க்கதரிசி நான் இல்லை நான் இல்லைங்கிறது. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ வேலை கொடுக்கப்பட்டுச்சு, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இவங்களுடைய தூதர் மூலமா கொடுக்கப்பட்ட வேலையை என்ன பண்ணிட்டாங்க, செய்ய மாட்டேன்ட்டாங்க. செகண்ட் ஆப்ஷன் இல்ல, 40 வருஷத்துக்கு பேண்ட். இப்ப மூசா நபி என்ன பண்றாங்க, ஆல்டர்னேட் நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னங்கிறாங்க. அப்ப ALLAH சொல்றான், mohammed வர்ற வரைக்கும் உங்களுக்கு ஒன்னும் அருள், என்னுடைய அருள்ல நீங்க மறுபடியும் வர்றதுக்கு ஆப்ஷன் கிடையாது. இதே பனி இஸ்ராயல்ல போனீங்கன்னா கூட, பனி இஸ்ராயல்ல கூட இதே வரும், அசா ஆகி ரப்புக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போதும் உங்கள் மீது உங்கள் இறைவன் அருள் புரிய தயாராக இருக்கிறான். ஆனா கண்டிஷன் என்ன, quran ஐ ஃபாலோ பண்ணுங்க. அப்ப இது சொல்றாங்க. இப்ப இதுக்கு இது ஒரு மேட்டர் ஆச்சா? இப்ப இவங்க அதை உணர்ந்துட்டாங்களா, இவங்க கண்டுபிடிச்சாங்களா, இவங்களுக்கு தெரியாம இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹதீஸ், இது முஸ்னத் அகமதுல இருக்கு இந்த ஹதீஸ். இது வந்து தப்சீர் இப்னு கசீர்ல முதல் வால்யூம்ல பேஜ் நம்பர் 310 311ல இந்த ஹதீஸ் குறிப்பிட்டிருக்காங்க. சையான ஹதீஸ் முஸ்னத் அகமதுல இந்த ஹதீஸ் இருக்கு. முஸ்னத் அகமது மொழிபெயர்க்காதனால இது பாத்தீங்கன்னா கிதாபு quran உடைய விளக்கங்கள்ங்கிற quran உடைய விளக்க உரை சாப்டர்ல இந்த ஹதீஸ் வருது. பஹ்ராவுடைய விளக்க உரை முஸ்னத் அகமதுல அந்த சாப்டர்ல இந்த ஹதீஸ் வருது. அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10வது வால்யூம் 11வது வால்யூம்ல வரும். இப்பதான் முஸ்னத் அகமது ஃபர்ஸ்ட் வால்யூம் வந்திருக்கு. அதெல்லாம் வர்றது ரொம்ப கொஞ்சம் சிரமம். இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு முறை ALLAH்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யூதர்கள் வந்தனர். யூதர்கள் வர்றாங்க. வந்துட்டு அப்போது அபுல் காசிமே, 5 விஷயங்கள் பற்றி எங்களுக்கு நீங்கள் அறிவிங்கள், அவற்றை நீர் எங்களுக்கு அறிவித்தால் நீர் உண்மையான நபிதான் என்பதை நாங்கள் ஏற்று உங்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொன்னார்கள். மதீனா வந்தோடனே இவங்க சொல்றாங்க, மதீனா வர்ற வரைக்கும் இவங்க ஆள் அனுப்பி, அதாவது மக்காவாசிகள் வந்து இவங்க கிட்ட கேட்பாங்க, இவர் இப்படி நம்ம ஊர்ல ஒருத்தர் நபின்னு கிளம்பி இருக்காரு, இவரை பத்தி என்ன பண்ணணும்னா, அப்ப இவங்க சொல்லுவாங்க, துல்கர்ணனை யாருன்னு கேளு, குகைவாசிகளை பத்தி கேளு, இவரை பத்தி கேளு அவரை பத்தி கேளுன்னு சொல்லி தூண்டி விடுவாங்க. இப்ப இவங்களுடைய முறை வரும்போது இவங்களும் செக் பண்றாங்க. நீங்க நேர்ல வந்தாலும் 4 விஷயம் கேட்பாங்களா, அதை கேட்கறோம். நீ அந்த 5 கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் நம்புவோம் நீங்க ALLAHவுடைய தூதர்ன்ட்டு அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய புதல்வர்களிடம் என்ன உறுதிமொழி வாங்கினார்களோ அதே உறுதிமொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த யூதர்களிடமிருந்து பெற்றார்கள். யாக்கூப் நபி வந்து ஒரு வார்த்தையை சொல்லி தன்னுடைய குழந்தைகள்கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. என்ன அப்படின்னா, நாம் பேசிக்கொண்டதற்கு ALLAHவே பொறுப்பாளன். இது நம்ம நீ வாய் விட்டீங்க, 5 விஷயத்துக்கு பதில் சொன்னா ஏத்துக்குவேன்ட்டு நம்ம மத்தியில பேச்சு நடந்துருச்சு, இது ALLAHவை நான் சாட்சியாக்குறேன், ALLAHவே பொறுப்பாளன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சாட்சியாக்குறாங்க. சாட்சியாக்கிட்டு சொல்றாங்க. உடனே யூதர்கள் ஒரு நபிக்கு அடையாளம் என்ன என்பதை தெரிவிக்கிறார். நபினா அவரோட அடையாளத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேக்குறாங்க. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருடைய கண் உறங்கினாலும் உள்ளம் உறங்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் அளித்தார். இது ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஒரு பெண் ஆண் குழந்தையை பெறுவதும் பெண் குழந்தையை பெறுவதும் எப்படி என்று எங்களுக்கு தெரிவிப்பீராக என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆண் பெண் இருவரின் நீரும் சந்திக்கும், ஆணின் நீர் பெண்ணின் நீரை மிகைத்தால் ஆண் குழந்தை பிறக்கும், பெண்ணின் நீர் ஆணின் நீரை மிகைத்து விட்டால் பெண் குழந்தை பிறக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். இரண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, யாக்கூப் தமக்கு தாமே எதை தடை செய்து கொண்டார் என்பதை தெரிவிப்பீராக. அதுக்கு யாக்கூப் கீழ்வாத நோயால் அவதிப்பட்டார்கள். அதாவது வாத நோயினால் அவங்க அவதிப்பட்டாங்க, பேரலைஸ் அட்டாக்கா கீழ்வாத நோயினால். ஆகவே நோய் குணமானால் தனக்கு விருப்பமான உணவையும் பானத்தையும் கைவிடுவதாக அவர்கள் சபதம் போட்டார்கள். ஒட்டகத்தின் பாலே அவருக்கு ஏற்ற உணவாக இருந்தது. எனவே அதன் இறைச்சியையும் பாலையும் தமக்கு தடை செய்து கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அப்போது நீங்கள் சொன்னது உண்மைதான் என்று அவர்கள் கூறினார். சொல்லிட்டு வராங்க, கரெக்டா தான் சொல்றீங்க, உண்மைப்படுத்துறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க சொன்னது கரெக்ட் தான், அதனால வச்சு பார்க்கும்போது நீங்க இறை தூதர் தாங்கிறாங்க. அடுத்து அவர்கள் இடி என்றால் என்ன என்பதை தெரிவிக்கிறார். இடி ஏன் இடிக்குது அது சொல்லுங்கிறாங்க. அப்ப ALLAH சொல்றான், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல்லமையும் மாண்புமிக்க ALLAHவின் வானவர்களில் ஒருவர் மேகத்தின் மீது அதிகாரம் வழங்கப்பெற்றுள்ளார். அவருடைய கைகளில் நெருப்பு கைக்குட்டை ஒன்று இருக்கும். அதன் மூலம் மேகத்தை விரட்டுவார், மேகத்தை அடிச்சு விரட்டுவாரு. ALLAH உத்தரவிட்ட இடங்களுக்கெல்லாம் அதை கொண்டு செல்லுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். இதை சொன்ன உடனே மீண்டும் அவர்கள் நாம் கேட்கிற அந்த சத்தம் என்ன அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது அந்த மேகத்தின் சத்தமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அப்போது நீங்கள் சொன்னது உண்மைதான் என்று யூதர்கள் கூறினார்கள். இதெல்லாம் கேட்டு கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், நீங்க தான் சொல்றது உண்மைதான் அப்படின்னா. பின்னர் அவர்கள் இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டுமே மிஞ்சி இருக்கிறது, அதற்கு நீங்கள் அளிக்கும் பதிலை பொறுத்தே உங்களை நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்கிற கேள்வி முடிஞ்சு போச்சு, எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி இப்ப கேட்கறாங்க. ஒவ்வொரு நபிக்கும் வானவர் ஒருவர் உதவியாளராக இருப்பார். அப்படி அவர் அந்த நபியிடம் செய்தியையும் கொண்டு வருவார். அந்த வகையில் உம்முடைய தோழர் யார் என்று எமக்கு தெரிவிப்பீராக அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய தோழர் ஜிப்ரீலுங்கிறாங்க. உடனே சொல்றாங்க, ஜிப்ரீலா, அவர் போரையும் சண்டையும் கொண்டு வருபவராயிற்று. அவங்க போர் செய்ய சொல்லி அவங்க உத்தரவு போடுவாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க. மூசா நபிக்கு பாத்தீங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உதவி செஞ்சதா பார்க்கலாம். அதே மாதிரி ஈசா நபிக்கு பாருங்க, ரூஹுல் குதுஸ் மூலம் உறுதிப்படுத்தணும்னு வரும். ஈசா நபிக்கும் யாரு உதவியாளர்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாவுக்கும் உதவியாளர் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவங்க எதை வெறுத்தாங்க பாருங்க.
ALLAHவுடைய லானத்து அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. ALLAHவால் வெறுக்கப்பட்ட யூத சமுதாயம் இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம கிட்ட இருக்கிற சிறுக்கு அவங்க கிட்ட இல்லைங்கிறாங்க பர்சன்டேஜ்ல. இன்னைக்கு தர்கா வழிபாடு அவங்க தௌஹீதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க வந்து ALLAH ஓரிரை கொள்கையில ரொம்ப வலுவா இருக்கிறாங்க. அவங்க எதுக்கு பயப்படுறாங்க? சூரத்துல் நிசாவை எடுத்து பாருங்க, அப்புறம் சூரத்துல் mohammedல எடுத்து பாருங்க, அவங்களுடைய கோழைத்தனத்தை பத்தி தான் ALLAH வந்து இது பண்றான். வரமாட்டேங்கிறீங்க, தைரியம் வர, நீயும் ALLAH போய் சண்டை போடு, இதுதான் அவங்களுடைய குஃபுரு. அவங்க ALLAH கிட்ட அவங்க வாங்கி கட்டிக்கிட்டது எதுக்காக? இதுக்காகத்தான். இன்னைக்கு அதே வேலையை நாம செஞ்சுக்கிட்டு, அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, யூதர்கள் என்ன செஞ்சாங்களோ அது ஜானுக்கு ஜான் முளத்துக்கு முளை நீங்க பின்பற்றுவீங்கன்ட்டு. இது இதே வேலை தான் நாம செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே பதில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அப்ப புரிஞ்சுக்கணும் நம்ம என்ன மாதிரியான நிலைமையில் இருக்கிறோங்க. அப்ப அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது இதா இருக்கலாம்.
அது muslim ல இருக்குது. ஆனா இஸ்லாம்ல முன்னாடி உள்ள மேட்டர் கடைசியா ஜிப்ரீல வெறுக்கிற மேட்டர்.
ஜிப்ரீல வெறுக்கிறது எல்லாத்துலயுமே இருக்கு, அது வேற மாதிரியும் இருக்கு, வேற ஒரு அறிவிப்பாளர் மாதிரி இருக்கு. ஆனா இதுக்காகத்தான் ஜிப்ரீல வெறுக்கிறாங்க, அதாவது போருக்காக வெறுக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இதுலதான் இருக்கு. அது பாத்தி அப்படின்னா அப்ப அந்த இடத்துல சொல்றாங்க, அவர் வந்து போரையும் இதையும் தண்டனையும் கொண்டு வருபவராயிற்றே, அவர் எங்களின் விரோதி ஆயிற்று, அவங்க தான் எனக்கு, அவர் தான் எங்களுக்கு ஆவாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறையர்களையும் மழையையும் பயிர்களையும், அதாவது விவசாயம், இந்த வானத்திலிருந்து வர்ற தண்ணி, இன்னைக்கு நாம எதன் பக்கம் கவனம் செலுத்திட்டு இருக்கோம்? டெக்னாலஜிக்கு அப்புறமும் உலக வாழ்க்கைக்கு அப்புறமும் டெவலப்மெண்ட் நோக்கியும் போயிட்டு இருக்கோம். மீகாயிலையும் மட்டும், அதாவது இந்த மாதிரி கொண்டு வர்ற மீகாயிலை மட்டும் நீங்கள் சொல்லி இருந்தால் நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம். மீகாயில மட்டும் என்னுடைய ஃப்ரெண்டு நீங்க சொல்லி இருந்தீங்க, நாங்க ஏற்று விட்டிருப்போம் என்று கூறினார்கள். அப்போதுதான் ALLAH 97வது, அதாவது இரண்டாவது அத்தியாயத்துல 97வது வசனத்தை ALLAH அருளினான் அப்படின்னு சொல்லி இந்த வந்து முடியுது. அதாவது இவங்களுடைய ஆன்சர் என்ன இருந்துச்சு? மூசா நபிக்கும் நோ, ரசூலுல்லாவுக்கும் நோ. இப்ப அடுத்தது யாரு அப்படின்னா, அதாவது ஃபர்ஸ்ட் செஷனு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட சிறப்பு என்ன அப்படிங்கிறது, ஏதோ ஒரு சிறப்பு இருக்குங்கிறத பார்த்தோம். அப்ப அது வேலை, அதை ஒரு மிஷனுக்காகத்தான் அவருக்கு சிறப்புங்கிறது பார்த்தோம். அப்ப அந்த மிஷன் வந்து படிப்படியா வந்ததுங்கிறது அந்த ஹதீஸ் மூலமா பார்த்தோம். யூதர்கள் செய்யல, கிறிஸ்தவர்கள் செய்யல, நாம செஞ்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில யூதர்கள் நிராகரிச்ச அந்த ஸ்டோரியை தான் நம்ம இப்ப பார்த்தோம். இப்ப ரெண்டாவது, இப்ப மூணாவது செஷன் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்கள்ட்ட இந்த கான்ட்ராக்ட் எப்ப கைக்கு மாறிச்சு?